விருத்தாசலத்தில் மகா சிவராத்திரியையொட்டி சிறப்பு வழிபாடு மற்றும் கலை நிகழ்ச்சி. மகா சிவராத்திரியையொட்டி கடலூர் மாவட்டம் விருத்தாசலத்தில் உள்ள புகழ்பெற்ற அருள்மிகு விருத்தாம்பிகை பாலாம்பிகை உடனுறை அருள்மிகு விருத்தகிரீஸ்வரர் திருக்கோவிலில் மூலவருக்கு சிறப்பு அபிஷேகம் ஆராதனை நடைபெற்று ஆறு கால பூஜை இரவு முழுவதும் நடைபெற்றது. விருத்தாசலம் நகர்ப்புற மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் வருகை புரிந்து கண் விழித்து அருள்மிகு விருத்தகிரீஸ்வரரை வழிபட்டனர். மேலும் சிவராத்திரியையொட்டி அருள்மிகு விருத்தகிரீஸ்வரர் திருக்கோவில் உட்பிரகாரத்தில் உள்ள கலையரங்கத்தில் திருவாசகம் முற்றோதல் மற்றும் மாஸ்டர் அகாடமி நடத்திய பரதநாட்டிய சலங்கை பூஜை மற்றும் நாட்டியாஞ்சலி கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மாஸ்டர் அகாடமியில் பரதநாட்டியம் பயின்று வரும் மாணவிகள் விநாயகர், சிவன், பார்வதி, முருகன் உள்ளிட்ட பக்தி பாடல்களுக்கும் பரதநாட்டிய பாடல்களுக்கும் பக்தி பரவசத்துடன் நடனமாடி காண்போரை வியப்பில் ஆழ்த்தினர். ஒவ்வொரு வருடமும் சிவராத்திரி என்ற பரதநாட்டிய கலை நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி வரும் மாஸ்டர் அகாடமி குரு பாபு, குரு வகிதா பானு அவர்களை பக்தர்களும் சமூக ஆர்வலர்களும் பாராட்டி வாழ்த்துக்கள் தெரிவித்தனர்.